நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது NEWSNOW TAMIL. இது மக்களின் ஊடகம்.
தமிழ்நாடு குளோபல் அச்சீவர்ஸ் சார்பில் 32 ஆண்டுகளாக மருத்துவ சேவையாற்றிய மருத்துவர் ஜி.வெங்கடேஸ்வரலு அவர்களுக்கு சாதனை மருத்துவர் விருது வழங்கி பாராட்டினர். சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கிளினிக்கின் மருத்துவரும் அப்பகுதியில் பிரபல கைராசியான மருத்துவருமான ஜி.வெங்கடேஸ்வரலு கடந்த 32 ஆண்டுகளாக சிறப்பாக மருத்துவ சேவை செய்து சுற்றுவட்டார மக்களிடையே நற்பெயர் பெற்றுள்ளார். அவரது மருத்துவ சேவையை ஈடு செய்யும் அளவிற்கு எதுவும் இல்லை. மேலும் குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை செய்த மருத்துவர் ஜி.வெங்கடேஸ்வரலுக்கு அப்பகுதி பொதுமக்கள் நன்றி பாராட்டி வருகின்றனர். சென்னை ராயப்பேட்டையில் இயங்கி வரும் தமிழ்நாடு குளோபல் அச்சீவர்ஸ் சார்பில் ஆண்டுதோறும் அனைத்து துறைகளிலும் சாதனை படைத்தவர்களுக்கு விருது வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு பல்துறையில் சாதனை புரிந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி ரஷ்யன் கல்ச்சுரல் அகாடமியில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் முன்னாள் தமிழக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் HV Hande, முன்னாள் நீதியரசர் வெங்கடேசன், திரைப்பட இயக்குநர் வி. சேகர், தலைமை correspondent Vimal, Naveen fine arts Panneerselvam, Tamil Nadu achievers நிறுவன தலைவர் சேலம் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மருத்துவத்துறையில் 32 ஆண்டுகளாக சிறப்பாக மக்கள் சேவையாற்றிய மருத்துவர் ஜி.வெங்கடேஸ்வரலு அவர்களுக்கு சாதனை மருத்துவர் என்ற விருதை வழங்கி பாராட்டினர்.